நாலடியார் பாடல் எண் இருநூற்று எழுபத்தாறு. இது ஒரு சுவையான பாடல். இந்த பாடலில் இந்த ஜைன முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய கூற்றாக ஒன்று சொல்கிறார். எப்படின்னா, ஒரு கஞ்சன் உலோபி நிறைய பணத்தை வச்சுட்டு இது என்னோடது என்னோடது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கானாமா. அவனை போலவே நானும் அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை பொருளையெல்லாம் என்னோடது என்னோடதுன்னு நான் சொல்லிகிட்டு இருக்க போகிறேன். ஏன்னா அவன் சொல்வதற்கும் நான் சொல்வதற்கும் ஒன்றும் பெருசாக வேறுபாடு இல்லை. அவனும் என்னோடது என்னோடதுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறான். அந்த பணத்தை அவனும் அனுபவிப்பதில்லை, பிறருக்கும் கொடுப்பதில்லை. அதே போல் நானும் அவனுடைய பணத்தை என்னோட பணம் என்னோட பணம்னு சொல்லிகிட்டு இருக்கலாம். ஏன்னா என்னாலையும் அந்த பணத்தை அனுபவிக்க முடியாது, என்னாலையும் அந்த பணத்தை எடுத்து இன்னொருவனுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்தில் பாடுறார். பாருங்க பாட்டை. எனது எனது என்றிருக்கும் ஏழை பொருளை என்னுடையது என்னுடையது என்று செலவு செய்யாமல் வைத்து கொண்டிருக்கும் அறிவில்லாதவனாகிய அந்த ஏழையினுடைய உலோபியினுடைய பொருளை செல்வத்தை இப்போ அடுத்தது யானும் நானும், இப்போ முனிவருடைய வாக்கா சொல்கிறார், அவனுடைய செல்வத்தை எனது எனது என்றிருப்பன் யானும். இரண்டாவது அடியில் பாருங்கள், எனது எனது என்றிருப்பன் யானும்னா அதே பொருளை நானும் வந்து எனது எனது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்? தனதாயில், அந்த பொருள் தனதாயின், தனதாயின்னா அவனுடையதாயிருந்தால் அவன் என்ன பண்ணியிருப்பான்? தானும் அதனை வழங்கான் பயன் தூவான். அந்த பொருள் அவனுடையதாய் இருக்குமானால் அதனை அவன் பிறருக்கு கொடுத்து தானும் அனுபவிக்க வேண்டும். அங்கனம் அதனை, அந்த செல்வத்தை தானும் அதனை வழங்கான், பிறருக்கு கொடுக்க மாட்டான். தானும் பயன் தூவான், அவனும் அந்த பொருளினுடைய பயனை அனுபவிக்க மாட்டான். அதனால் யானும் அதனை அது அப்படின்னா நானும் அந்த பொருளை அவ்வாறே சொல்வேன். என்னன்னு சொல்வேன்? எனது எனது என்று சொல்வேன். ஏன்னா அந்த பொருள் அவனுக்கு எப்படி சொந்தம் இல்லாததோ அதே போல் எனக்கும் சொந்தம் இல்லாதது. ஏன் அவனுக்கு சொந்தம் இல்லாததுன்னா அவன் சொந்தம்தான், ஆனாலும் அவனும் பயன்படுத்துறதில்லை, மற்றவங்களுக்கும் கொடுக்கறதில்ல. அதனால் கிட்டத்தட்ட அவனுக்கு சொந்தமில்லாத பொருள் மாதிரி தான். அதனால் எனக்கும் சொந்தமில்லாத அந்த பொருளை யானும் எனது எனது என்று இருப்பன் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சுவையாக இந்த பாடலை எழுதியுள்ளார்.